VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய சாலை போக்குவரத்து துறையினுடைய மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு சில தகவல்களை தெரிவிச்சிருக்காரு. அந்த தகவல்கள் வந்துட்டு நம்ம அப்படியே கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஆதங்கத்துக்குள்ளாக பல்வேறு விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. அவர் சாலை போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருக்கிற காரணத்தினால் அதன் மீதான கேள்விகள் எழுப்புகின்ற பொழுது அவர் அதற்கான பதில்களை வந்து நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அதில் பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதிலும் விபத்துகள் நடப்பதில் வந்து முதல் மாநிலமாக தமிழகம் இருக்கிறது அப்படின்றத வந்து ஒன்று பதிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் நாடு முழுவதிலும் விபத்தில் இறந்து போகிறாங்க இல்லையா, விபத்து நடக்கிறது நிறைய நடக்குது. அதே நேரத்தில் விபத்தில் இறந்து போகிறவங்க அப்படின்ற ஒரு பட்டியலில் பார்க்கும் பொழுது தமிழகம் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல் ஹெல்மெட் போடாமல் போகிறது, சாலை விதிகளை மதிக்காமல் போகிறது, ஆங்காங்கே லாரிகளை நிறுத்தி விபத்து ஏற்படுத்துகிற மாதிரி செயல்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்காக ஒருங்கிணைந்த ஒரு தகவல் அமைப்பு வந்து செயல்பட்டு வருவதாகவும், அந்த அமைப்பு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நாடு முழுவதிலும் இருக்கின்ற எங்கெங்கெல்லாம் விபத்து ஏற்படுதோ அந்த தகவல்களை அவர்கள் வந்து அங்கே வந்து மத்திய அந்த தகவல் அமைப்புக்கு வந்து தெரிவித்து அதை அவங்க வந்துட்டு கோர்வையாக்கி அவங்க வந்து வெளியில் சொல்கிறாங்க. இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றுலேருந்து நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரையும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவில் பதினாலு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐம்பது வழக்கு, பத்தாயிரத்தி தொண்ணூறு விபத்துகள் நடந்திருக்கிறதாக அமைச்சர் தெரிவிச்சிருக்காரு. பதினஞ்சு பதினாலு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு என்கின்ற எண்ணிக்கையே அதிகமான ஒரு எண்ணிக்கை. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு விபத்துகள் நடந்திருப்பதாக ஒரு தகவல் தெரிகிறது. அதுவும் இல்லாமல் அடுத்தத எம்பி என்று சொல்லக்கூடிய மத்திய பிரதேச மாநிலத்திலையும் வந்து பார்த்தா எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது வழக்குகள் வந்து எண்பத்தொம்போது விபத்துகள் நடந்திருக்கு. உத்தரப்பிரதேசம் மூன்றாவது இடமாக ஐம்பதாயிரத்தி நூற்றி ஏ நூற்றி ஏழு விபத்துகள் உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு. ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நாள் ஒன்றுக்கு நூற்றி நாற்பத்தி ஒரு சாலை விபத்துகள் நடக்குது. மத்திய பிரதேசத்தில் நூற்றி ஒம்பத்தோ நூற்றி முப்பத்தோரு சாலை விபத்துகளும் உத்தரப்பிரதேசத்தில் நூற்றி எட்டு சாலை விபத்துகளும் நடக்கிறதாக நாடாளுமன்றத்தில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம சாலைகளில் இன்றைக்கி பயணிக்கிறோம். இன்றைக்கி அதுவும் மெட்ரோ மாதிரி சிட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சின்ன உதாரணத்துக்கு காலை ஒரு ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே சென்னையில் வந்து வாகனத்தில் செல்வதே வந்து ஒரு பெரிய ரிஸ்கான ஒரு வேலையாக தான் இருக்குது. அதுவும் இருசக்கர வாகனங்களில் போகிறதுன்றது வந்து என்ன கேட்டால் பலர் இன்றைக்கி வந்து சர்க்கஸில் ஓட்டுற மாதிரி இன்றைக்கி வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ சாலை விதிகள் இருக்குது, கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது, பக்கத்தில் போகிற வாகனங்கள் வந்து அவன் ஸ்லோவாக போய்கிட்டு இருப்பான். ஆனால் இங்கே இந்த இருசக்கர வாகன ஓட்டிகளே ஒரு சிலருடைய கவனக்குறைவால் அவங்க வந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அலுவலகத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக போனால் பர்மிஷனு சொல்லிக்கலாம், இல்லை ஏதோ ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம். ஆனால் கையும் காலும் உயிரும் போச்சுன்னா யார் கொடுக்க போகிறா அப்படின்றதே யாரும் சிந்திக்கிறது இல்லை. உதாரணத்துக்கு சென்னை சுற்றுவட்டார பகுதிகளில் பல இடங்களில் நம்ம பயணிக்கிறோம். குறிப்பாக மண்டலம் ஏழு ஏழுக்கு உட்பட்ட மேனாம்பேடிலிருந்து கருக்கு வழியாக நீங்கள் ஆவின் பிரிட்ஜு மூலமாக கொரட்டூர் சந்திப்புக்கு வருகின்ற ஒரு சாலை ஒரு சாலை இருக்குது. அந்த சாலையில் வந்துட்டு இருசக்கர வாகனங்கள் வாகன ஓட்டிகள் வந்து ஒரே ரோடு தான். அந்த ரோட்டில் ஆப்போசிட்லேயும் வெஹிக்கிள்ஸ் வரணும், இந்த சைடும் போகணும். அப்படின்னும் பொழுது இருசக்கர வாகன ஓட்டிகளுடைய மனநிலையே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு போயிடணும். எவ்வளோ வண்டி நின்றுந்தாலும், ஒரு நூறு கார் நின்றுட்டு இருந்தாலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து ஆயிரம் டூ வீலர்கள் ஓவர்டேக் பண்ணி போய் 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 என்ன பண்ணுறாங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு டேர்னிங்கில் போயிட்டு அப்படியே லாக் ஆகி நிற்கிறது. அதுவும் இல்லாமல் இப்போ அப்படி ஓவர்டேக் பண்ணி போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, வண்டிக்கு வாகனங்கள் வர்ற வாகனங்களை வந்து சரி வண்டி வருதுப்பா நம்ம ஸ்லோவாக போவோன்னு போகிறதில்ல, ரொம்ப ரேஷாக போகிறாங்க. காவல்துறையும் பல்வேறு நடவடிக்கை எடுக்கிறாங்க. எடுத்தாலும் கூட இன்றைக்கி வந்து பாருங்கள், மத்திய சாலை போக்குவரத்துறை அமைச்சர் வந்து ஒரு தகவலை வந்து அங்கே தெரிவிக்கிறாரு. அந்த அந்த தகவல் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. நம்ம ரொம்ப கவனமாக ரோட்டில் போகணும், கவனமாக வந்து வரணும். அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாறு பேர் இறந்துருக்கிறாங்க. யூபியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி மூணு பேர் சாலை விபத்தில் இறந்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு பேர் சாலை விபத்தில் இறக்குறாங்க. மத்திய பிரதேசத்தில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு பேர் சாலை விபத்தில் இறக்குறாங்க. அதில் இன்னொரு இன்னொரு கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இருக்கிற புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, பிலோ எயிட்டீன் இயர்ஸ் அப்படின்னும் பொழுது பிலோ எயிட்டீன் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பேர் பிலோ எயிட்டீன் இயர்ஸ் செத்துருக்காங்க இதில் சாலை விபத்தில். அதே eighteen to twenty five years அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினாலு பேர் இறந்திருப்பதாக தகவல் வருது. ஒரு அதாவது மெதுவாக செல் ரோட்டில் மனைவி காத்திருப்பாள் வீட்டில் அப்படின்னு ஆட்டோலெலாம் போட்டிருக்கோம். ஆனால் அவங்களே அதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்த சாலை விதிகளை ம மதிக்காமல் இருக்கிறதுல ஒரு சில ஆட்டோ நண்பர்களும் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்க தான் ஓவர்டேக் பண்ணி போகணும், இந்த டூ வீலர் தான் ஓவர்டேக் பண்ணி போகணும். மற்றபடி காரில் வர்றவங்களும் அதே மாதிரி ஒரு செயல்பாடை அவங்க பண்ணும் பொழுது அது என்ன ஆகிடும், என்டையராக டிராஃபிக் ஜாம் ஆகி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதே போல் இருபத்தி ஐந்து வயதிலிருந்து அறுபது வயதுல பார்த்தீங்கன்னா வந்து அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல் அறுபது வயதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த புள்ளி விவரம் வந்து ஒரு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்துகிறது. ஏன்னு கேட்டால் காலையில் ஒருத்தவன் வேலைக்கு போகணுன்னு சொல்லி வீட்டில் கிளம்பி மனைவி குழந்தைகள்லாம் டாட்டா சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு அப்படி போகிறாரு. போகும்பொழுது ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு, கை கால் உடஞ்சிருச்சு, ஒருத்தருக்கு வந்துட்டு உயிரிழந்துட்டார்ன்ற ஒரு தகவல் வரும்போது அது எப்படிப்பட்ட வலியையும் வேதனையும் ஏற்படுத்தும். அப்போ இருசக்கர வாகன ஓட்டிகளாக இருந்தாலும் சரி, இந்த மேக்சிமம் நிறைய விபத்துகள் வந்து மது போதையினால் மாலை நேரம் இரவு நேரங்கள்லாம் ஏற்படுது. ஆனால் பகல் நேரங்களிலே நிறைய விபத்துகள் வந்து நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னும் போது அது நம்ம சுய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. வாகனங்கள் வரிசையில் நிற்கதா, நம்மளும் பின்னாடி நிற்போம், பொறுமையாக போவோம். அடுத்த அடுத்த சிக்னல் வருதா அந்த சிக்னலை கிராஸ் பண்ணி போகணும். அப்படிலாம் கிடையாது. சிக்னலையே இன்றைக்கி மதிக்கிறது கிடையாது. காவல்துறை அதிகாரி இருந்தாருன்னா இன்னும் ஒன்றும் இல்லை, அவர் காலுக்கடியில் bike விட்டு ஓட்டலை. அந்த மாதிரி வாகனத்தை வந்து இன்றைக்கி வந்து இருசக்கர வாகனங்களை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து பலர் வந்து இன்றைக்கி ஹெல்மெட்டு போடுறது கிடையாது. ஹெல்மெட்டு போட்டால் வந்து நமக்கு தான் நல்லதுன்னு சொல்கிறான். தலையில் லைட்டாக ஒரு அடிபட்டாலே போதும், உயிர் போயிடும். தலையில் லைட்டாக ஒரு சின்னதாக ஒரு அடி கீழே விழுந்தாலே உயிர் போயிடும். அப்படின்னும் பொழுது ஹெல்மெட் போட்டு எத்தனையோ பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஹெல்மெட் போட்டதுனால அவங்களோட உயிர் தப்பித்திருக்கிறது. ஆனால் அதை நீ என்னையா எனக்கு சொல்கிறது, நானேயா கேட்குறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களில் இவங்க போகும்பொழுது தான் பலர் செல்ஃபோனை பேசிக்கொண்டே இருசக்கர வாகனத்தை வந்து செலுத்திட்டு போகிறாங்க, ரெண்டு இருசக்கர வாகனத்தில். அதே போல் இன்றைக்கி இந்த காதில் வச்சுக்கிற அந்த ப்ளூடூத்லாம் வந்துருச்சு. ப்ளூடூத்லாம் வந்த பிறகு இந்த இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க எங்கேயோ ஒரு கான்சன்ட்ரேஷனில் போக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. எந்த இடத்துல வண்டியை வேகமாக ஓட்டணும், எந்த இடத்துல வண்டியை ஓட்டக்கூடாது. இன்றைக்கி டெவலப் ஆகிட்டோம், எல்லாரும் டூ வீலர் வச்சுருக்கோம், எல்லாரும் கார் வச்சுருக்கோம் அப்படின்னும் பொழுது அதை முறையாக சாலையில் நம்ம ஓட்டுறோமான்றது தான் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதை தான் மத்திய அமைச்சரும் இன்றைக்கி குற்ற ஒரு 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 விஷயமாக சொல்லியிருக்கிறார், வேதனையான ஒரு விஷயமாக சொல்லியிருக்கிறார். அதே போல் தமிழ்நாடு அரசும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து காவல்துறையினருக்கு வந்து இப்போ காலையிலே நிற்க வச்சு பாவம் அவங்கள எல்லாமே வந்து இப்போ பக்காவாக அசம்பிளாக வச்சாலும் கூட இந்த வாகன ஓட்டிகளுடைய அஜாக்கிரதையினால பல்வேறு விபத்துகள் நடந்துட்டு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். தமிழகம் இன்னைக்கு வந்துட்டு உயிரிழப்புகளை உயிரிழப்புகளில் இரண்டாவதாகவும் விபத்துகள் நடப்பதில் முதலாவதாகவும் இருக்குது அப்படின்னாலே அப்போ நமக்கு எப்படி ஒரு வேதனையான ஒரு விஷயம். நம்ம காவல்துறை அதிகாரி சொல்லுவதை உதாசீனப்படுத்திட்டு போயிடுறோம். சிக்னலில் நிற்க நின்று தான் போனோம் அப்படின்னா சிக்னல் அந்த ஒரு செகண்டில் போய் இவர் என்ன சாதிக்க போகிறாரு, இவர் என்ன ப முடிக்க போகிறாருன்றது தெரியல. இப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு பலர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். ஏற்கனவே சொன்னது போல் கீழே பிலோ எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தைந்து பேரை நம்ம வந்து இழந்திருக்கோம், நாடு முழுவதும் சொல்கிறேன். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, நடந்து சென்றவர்கள் ஒரு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் சாலை விபத்தில் செத்துருக்காங்க. நடந்து சென்றவன் டீ குடிக்க போயிருப்பான், குழந்தைக்கு ஏதோ பிஸ்கெட் வாங்க போயிருப்பான், இல்லை வந்து ஒரு ரீசார்ஜ் பண்ணலான்னு போயிருப்பான், இல்லை சும்மா ரோட்டில் போய் பார்த்துட்டு வரலான்னு போயிருப்பான். இப்படி போனவங்க மட்டுமே இந்தியாவில் ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள் விபத்து மூலமாக. அங்கே ஒருத்தன் கண்மூடித்தனமாக வருவான், ஹெல்மெட் போட மாட்டான், எதுவும் போட மாட்டான். இன்றைக்கி வந்து என்ன கேட்டிங்கன்னா பல்வேறு இடங்களில் காவல்துறை தடுப்புகள்லாம் போட்டு எல்லாமே செஞ்சாலும் கூட அந்த தடுப்பு இருக்கிற வரையும் கொஞ்சம் அமைதியாக இருக்கான். அந்த தடுப்பை தாண்டிட்டான், காவல்துறையோடைய யூனிஃபார்ம் தெரியல அப்படின்னா இவன் பாட்டுக்கு ஏடா கூடமா வண்டி ஓட்டுறது. இப்போ பாருங்க, புள்ளி விவரத்தில் வந்து ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு பேர் சாலையில் நடந்து சென்றவர்கள் இறந்திருக்கிறார்கள் விபத்தில். சாலையில் அவன் பாட்டுக்கு போனவன்லாம் செத்துட்டான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐம்பது பேர் வந்து சைக்கிளில் போனவங்க விபத்தில் மாட்டி செத்துருக்கிறாங்க. சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஏடா கூடமா ஒரு கார் வரும், இவன் இப்படி இப்படி ஓட்டுற மாதிரி போய் நேராக விட்றது, இல்லை அவன் இவன் மேலே இடிக்கிறது அப்படின்னு சொல்லி பதினெட்டாயிரத்தி ஐம்பது பேர் இறந்திருக்கிறார்கள். அதே போல் டூ வீலரில் போய் விபத்து ஏற்பட்டதுங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் இன்றைக்கி வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் வந்து இன்றைக்கி இருசக்கர வாகனங்களில் போனவங்க தங்களுடைய உயிரை இழந்திருக்காங்க. எத்தனை குடும்பங்கள், எத்தனை மனைவிகள் இன்றைக்கி விதவாகி இருப்பாங்க. அப்போ இதை நம்ம தான் வந்து பொறுமையாக, சரி பொறுமையாக போய்க்கலாம், பத்து மணிக்கு ஆஃபீஸாக ஒரு ஒம்பது மணிக்கு கிளம்புனா சென்னைக்குள்ளே எங்கே வேணாலும் ஒரு ஒன் ஹவரில் போயிடலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இவன் ஓட்டுற ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருபத்தி நாலு அடி ரோட்டுலேயே இவன் வந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாங்க டூ வீலரில். அப்புறம் போயிட்ட பிறகு கையை போச்சு, காலை போச்சு, மண்டை போச்சுன்ன பிறகு என் பையன் ரோட்டில் ஒழுங்காக போயிட்டு இருந்துச்சு, வண்டிக்காரன் வந்து இடிச்சிட்டான் அப்படின்னு வானுங்க. அப்படி கிடையாது. இருசக்கர வாகனங்களை அந்தந்த எந்த ரோட்டில் எப்படி ஓட்டணுமோ அது மாதிரி தான் ஓட்டணும். அதே நேரத்தில் குறிப்பிட்ட மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் வந்துட்டு நெக்லிஜென்ட் டிரைவ்ன்றதே ஒரு குற்றம். அதில் கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் போடுறாங்க, போட்டிருக்காங்க. மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டினால் ஃபைனு எல்லாமே சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே தெரிஞ்சு கூட இவ்வளோ பெரிய ஒரு புள்ளி விவரத்தில் நம்ம முதலிடத்துல இருக்கிறோம் அப்படின்றது வந்து ஒரு வேதனையான ஒரு விஷயம். அதே போல் காரு, அப்புறம் வந்து இந்த ஜீப்லலாம் போய் வந்து காரு, பஸ்ஸு இது மாதிரி போனதில் வந்து கார் ஜீப்பில் போனது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஒரு பேர் வந்துட்டு இறந்துருக்கிறார்கள். அதே போல் பஸ்ஸில் போய் பஸ்ஸில் போனது, லாரியில் போய் போ போகும்போது accident ஆனது பார்த்தா நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி பதினோரு பேர் இருந்திருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நவம்பர் கடந்த இப்போ போன மாதம் இருக்கு இல்லையா, நவம்பர் ஒன்பதாம் தேதி வரையும் பதினாலு லட்சத்தி பத்தாயிரத்தி ப பதினாலு லட்சத்தி பத்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு பேரை நாம் வந்து இழந்திருக்கிறோம். எதனால கேட்டால் அஜாக்கிரதையால், யாரோ ஒருத்தருடைய அஜாக்கிரதையால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது சாலை மீது கண் வை, சேலை மீது கண் வைக்காதே, இதெல்லாம் வந்து என்ன கேட்டால் அந்த ஆட்டோலையும் இது வண்டிலையும் போட்டுக்கிறது. ஆனால் என்ன பண்ணுறது, சாலையில் ஏறி உட்காந்தோன்னே சேலை மேலே பார்த்துட்டே போகிறது, ஏதாவது ஒரு இடத்துல இது போய் உள்ளே விடுறது, இதெல்லாம் தொடர்ச்சியாக நடக்கிறது. மெதுவாக செல் ரோட்டில் மனைவி காத்திருப்பாள் வீட்டில், கேட்கறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. ஆனால் என்னென்னு கேட்டால் எவன் மெதுவாக போகிறான், எவன் போலீஸ் பேச்சை கேட்குறான், நம்ம இறங்கி நம்ம சண்டை போட வேண்டியதாக இருக்குது. காரில் போகும்பொழுது வாகனத்தை நிறுத்தி என்னையா அவசரம், எல்லாரும் தான் போகிறோம், நாங்களும் நீதிமன்றம் போகிறோம், எதிரில் போகிற கார் வேலைக்கு தான் போகிறான், நீங்கள் மட்டும் எல்லாம் ஃப்ரண்ட்டில் போய் என்ன பண்ணுறதுன்னா அங்கே எதிரில் வர வண்டியை பிளாக் பண்ணுறது. அதனால் ஒரு ஒரு அசாதாரணமான சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே இருசக்கர வாகன ஓட்டிகள் வந்து ரொம்ப கவனமாக வாகனத்தை ஓட்டணும். அதே போல் மது அருந்து விட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது. அதே போல் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு தமிழக அரசு, தமிழக காவல்துறை இந்த போக்குவரத்து விதிமீறல்களுக்காக எடுக்கின்ற நடவடிக்கைகளை நம்ம வந்து உறுதுணையாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் ஏற்பட்டு இன்றைக்கு பதினாலு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களை நம்ம ஒரு வருடத்துக்கு இழந்திருக்கிறோம். இரு இருசக்கர வாகனத்தில் போய் accident ஆனவங்க மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது அது அப்போ புள்ளி விவரம் வந்து மத்திய அரசுக்கு போயிருச்சு. அதாவது இந்த ஆவணங்கள் பாதுகாக்கிற ஒரு அமைப்புக்கு போயிருச்சு. போகாத ஒரு சில புள்ளி விவரங்கள்லாம் இருக்கும். இது நாடு முழுவதுமாக சொல்கிறாங்க இவங்க. அப்படின்னும் போது இது கணக்குகள் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே சாலை விதிகளை மதிப்போம். அரசு சொல்லுகிற விஷயங்களை நம்ம கேட்க வேண்டும். அதே போல் இருசக்கர வாகனங்களில் பயணிப்பவர்கள் எதிரில் வர்றவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள தாக்குதல் நடத்துகிற மாதிரியோ, இல்லை அவங்கள வந்து க காயப்படுத்துகிற மாதிரியோ, இல்லை அவங்கள பயமுறுத்துகிற மாதிரியோ. ஏன்னா இன்றைக்கி பெண்கள் நிறைய பேர் இருசக்கர வாகனங்கள்லாம் ஓட்டுறாங்க. நம்ம கேரளாவில் கூட பார்த்தோம். ஒரு அக்கா வண்டி ஓட்டிகிட்டே போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு திரும்பிட்டாங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவர் சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் அவரோட வண்டி வந்து விபத்து ஏற்பட்டுச்சு. அப்போ சாலையில் மிக கவனமாக இருக்கணும். மெதுவாக செல் ரோட்டில் மனைவி காத்திருப்பாள் வீட்டில் அப்படின்றத வந்து மண்டையில் ஏற்றிக்கிட்டு நம்ம வாகனத்தை செலுத்துகின்ற பொழுது இந்த பட்டியலிருந்து நம்ம கீழே இறங்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கி மத்திய அமைச்சர் இது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது அதை ஜஸ்ட் லைக் that நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா நம்முடைய நண்பர்கள், நம்முடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாருமே சாலைகளில் பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்துகின்ற வகை- வகையிலும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலும் நம்ம தான் அதில் முன்னின்று செயல்படணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.